பன்னிரெண்டாம் வகுப்போட மதிப்பெண் அடிப்படை இல்லாமல் சென்னை ஐஐடி மெட்ராஸில் வெறும் தகுதி தேர்வோட மார்க்கில் மட்டும் நீங்கள் உள்ளே போய் ஐஐடியில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு பேர் தான் பிஎஸ் அப்படின்ற இளங்கலை அறிவியல் அப்படின்ற பட்டப்படிப்பு. டேட்டா சயின்ஸ் அப்படின்ற ஃபீல்டுலையும் எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படின்ற ரெண்டு ஃபீல்டுலையும் இந்த படிப்பு துவங்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நான்கு வருட பட்டப்படிப்பு ஒரு சிலரால் இலவசமாகவே நாலு வருஷம் படிக்க முடியும் அப்படின்ற தகவலை தான் நீங்கள் இதில் பார்க்க போறீங்க. ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் எழுபத்தி ஐந்து சதவீதம் அவங்க படிப்பிற்காக வேண்டிய தொகையை ஐஐடி மெட்ராஸை ஏற்றுக்க போகுது. ஐஐடியோட வெப்சைட் இருக்கு, study dot I I T M dot A C dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்குள்ளே போனால் இங்கே படிக்கணும்னு நினைக்கக்கூடிய, சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய, உழைக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு பன்னெண்டாம் வகுப்புல நீங்க மதிப்பெண் எடுத்திருப்பீங்க. எந்த கல்லூரியில சேரணும், என்ன பண்ணணுன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பன்னிரெண்டாம் வகுப்போட மதிப்பெண் அடிப்படை இல்லாம சென்னை ஐஐடி மெட்ராஸ்ல வெறும் தகுதி தேர்வோட மார்க்ல மட்டும் நீங்க உள்ள போய் ஐஐடியில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு பேர் தான் பிஎஸ் அப்படின்ற இளங்கலை அறிவியல் அப்படின்ற பட்டப்படிப்பு. டேட்டா சயின்ஸ் அப்படின்ற ஃபீல்டுலையும் எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படின்ற ரெண்டு ஃபீல்டுலையும் இந்த படிப்பு துவங்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நான்கு வருட பட்டப்படிப்பு ஒரு சிலரால இலவசமாகவே நாலு வருஷம் படிக்க முடியும் அப்படின்ற தகவலை தான் நீங்க இதில் பார்க்க போறீங்க. ஐஐடி மெட்ராஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஜேஇ மூலியமா போய் பதினாறு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதி கடைசியா ஒரு ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புல நம் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இருந்தா கூட இப்போ ஐஐடியில் படிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்காங்க அந்த data science and electronic system படிப்பு மூலியமா. நீங்க காமர்ஸ் பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, எக்கனாமிக்ஸ் பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, அக்கௌண்டன்சி பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, என்ன படிப்பு நீங்கள் பதினொன்றாம் பன்னெண்டாவில் எடுத்திருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப இண்டஸ்ட்ரியில் ரொம்ப டாப்பாக பேசப்படுற டேட்டா சயின்ஸ் இந்த ஃபீல்டில் நீங்கள் படிப்பை தொடர முடியும். அதுவும் இந்த படிப்புக்கு வந்து ஜேஇ நுழைவுத் தேர்வுக்கு பதில் தகுதி தேர்வு குவாலிஃபயர்ன்ற ஒரு எக்ஸாமினேஷன் தான். அதுவும் ஐஐடியே கோச்சிங் கொடுக்கக்கூடிய நாலு வாரம் கோச்சிங்கை நீங்கள் அட்டன் பண்ணி அந்த நாலு வாரம் கோச்சிங்கில் நல்ல அசைன்மெண்ட்ஸில் மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜூலை மாதம் ஏழாம் தேதி நடக்கக்கூடிய எக்ஸாமில் ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகிடும். இதில் ஆண்டு வருமானம், ஏன்னா நம்மளோட ஊரில் இன்றைக்கி நாங்கள் இதை பிளான் பண்ணியிருக்கிறது எதற்குன்னா, நிறைய பேர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சாதிச்சுட்டே வராங்க அரசு பள்ளியை சேர்ந்தவர்கள். பட் ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும்னா பண வசதி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் எழுபத்தி ஐந்து சதவீதம் அவங்க படிப்பிற்காக வேண்டிய தொகையை ஐஐடி மெட்ராஸை ஏற்றுக்க போகுது. அதே மாதிரி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான கல்வி கட்டணத்தை ஐம்பது சதவீதம் ஐஐடி மெட்ராஸை ஏற்றுக்க போகுது. இதில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், எஸ்சி எஸ்சி எஸ்டி அந்த வகுப்பை சேர்ந்த மாணவ மாணாக்கர்கள் இருந்தாங்க அப்படின்னா ஐஐடி மெட்ராஸோட நம்ம தமிழக அரசாங்கத்தோட தாட்கோ டிபார்ட்மெண்ட்டோட இணைந்து, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு இணைந்து அவர்களுக்கான ஒட்டுமொத்த நான்கு ஆண்டு படிப்புமே இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி மூணு மாணவ மாணவியர்கள் அந்த படிப்பை பிடிச்சி இன்னைக்கு ஒரு வருஷம் முடிக்க போறாங்க. அதுல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு பர்சன்டேஜில் ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணி செகண்ட் இயர்ல அவர் போயிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது சுய கற்ற முறை, அதாவது செல்ஃப் லேர்னிங் மெத்தட் அப்படின்றதுனால இப்போ நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலோ, வக்கீல் ஆகணும்னு ஆசைப்பட்டாலோ, இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலோ, அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் போயிட்டு எக்கனாமிக்ஸோ காமர்ஸோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸோ படிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட அந்த கல்லூரியில போய் சேர்ந்துக்கிட்டு அங்க இருந்துக்கிட்டே உங்களோட படிப்பை தொடர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பேஷனேட் டிகிரி இருக்கும், நீங்கள் நடன கலைஞர் ஆகணும் அல்லது புகைப்பட கலைஞர் ஆகணும்னு அதுல இருந்தீங்கன்னா கூட உங்களோட பேஷனேட் டிகிரியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அது கூட சேர்ந்தே இந்த படிப்பை அந்த கல்லூரியில இருந்தோ அல்லது உங்களோட வீட்டில இருந்தோ கூட தொடர முடியும். எக்ஸாமினேஷன்ஸ்க்கு மட்டும் மாசம் மாசம் வந்து எழுதுனா போதும். இதை நாலு வருஷம் இந்த டிகிரியை படிச்சு முடிச்சோம் அப்படின்னா அவங்க ஐஐடியோட கேட் எக்ஸாமினேஷன் எழுதி பிஜி வந்து ஐஐடியில் பண்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்படுது. அது மட்டும் இல்லை, அவங்க நாலு வருஷம் படிச்சு முடிக்கும் போது ஐஐடியில் பிடெக் பண்ணக்கூடிய ஜேஇ மூலியமா பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன டிகிரி கிடைக்குமோ, என்ன வேல்யூ கிடைக்குமோ அது எதுவுமே குறையாம அப்படியே இந்த மாணாக்கர்களுக்கும் இந்த வாய்ப்புகள் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு.
எப்படி விண்ணப்பிக்கிறது சார்? இப்போது நான் பிஎஸ் டிகிரி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு, கோச்சிங் கிடைக்கிறதுக்கெல்லாம் நான் எப்படி விண்ணப்பிக்கணும்?
ஐஐடியோட வெப்சைட் இருக்கு, study dot I I T M dot A C dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்குள்ளே போனால் என்ன படிப்பு தேர்ந்தெடுக்க போறீங்க, டேட்டா சயின்ஸா எலக்ட்ரானிக் சிஸ்டமா அப்படின்ற எதை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். இல்லை வயது வரம்பு இல்லைன்றதுனால இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கவங்க, படிப்பு முடிச்சவங்க, இன்னைக்கும் சம்பளம் அதிகமாக ஆகாதவங்க, ஸ்கில் டெவலப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த வெப்சைட்ல போய் முதல்ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதே வந்து ஸ்காலர்ஷிப் மூலியமா, அதாவது எஸ்சி எஸ்டியிலேருந்து மாணவ மாணாக்கள் வந்து நான் முன்னேறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா நாங்கள் வந்து தாட்கோவோட வெப்சைட் டிஏஹெச்டிசிஓ தாட்கோவோட வெப்சைட்டில் நீங்கள் கூகுளில் போய் ஐஐடி மெட்ராஸ் பிஎஸ் டிகிரி தாட்கோ அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வெப்சைட் லிங்க் வரும். அந்த லிங்க்ல போய் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களோட டென்த்து மார்க்கு, டுவெல்த்து மார்க்கெல்லாம் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு மீட்டிங்க்கு கால் ஃபர் பண்ணி ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் அவர்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் ஓரளவுக்கு அவங்களால இந்த இந்த டிகிரிக்கு ஈக்குவலாக அவங்களால பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கெப்பாபிலிட்டி இருக்குன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த குவாலிஃபயர் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கான ஃபீஸை பே பண்ணி அதுக்கான பிளானிங் வந்து கொண்டு போவோம். ஒருவேளை அந்த குழந்தைகளுக்கு வந்து அதை பண்ண முடியலனாலும் அவர்களுக்கு பயிற்சிகள் அளித்து அவர்களை கடைசியில் எப்படியாவது ஒரு நல்ல ஒரு இந்த பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இந்த உலகத்துக்கு கொண்டு வரதுக்கான முழு முயற்சியும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எக்ஸாம் எப்போது டேட் எப்படி சார்?
ஜூலை ஏழாம் தேதி எக்ஸாம் இருக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணோம்னா ஜூன் ஒன்னாம் தேதியிலேருந்து கோச்சிங் ஸ்டார்ட் ஆகிடும். நாலு வாரம் கோச்சிங். அது முடிஞ்ச உடனே ஜூலை ஏழாம் தேதி எக்ஸாம் நடக்கும்.
எவ்வளோ சீட்ஸ் இருக்குது இப்போது? எவ்வளோ மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
இங்கே படிக்கணும்னு நினைக்கக்கூடிய, சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய, உழைக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளோதான் நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர்லாம் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் வேணாலும் வரலாம். அவர்கள் இதை சரியான க கற்றல் முறையில் எடுத்துக்கிட்டு அவங்கள கொண்டு போக தயாராக இருந்தாங்கனாலே போதும்.
தகுதி தேர்வில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கணும்? தகுதி தேர்வு எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு நாங்கள் மினிமம் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நூறு மதிப்பெண்கள் அதுதான் வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வைக்கிறோம். ஒரு நாலு சப்ஜெக்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இங்கிலீஷு, மேத்தமேட்டிக்ஸு, ஸ்டாட்ஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டேஷனல் திங்கிங்னு ஒரு நாலு சப்ஜெக்ட் வருதுன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் குறைஞ்சபட்சம் ஐம்பது சதவீதம், அதாவது ஐம்பது மதிப்பெண்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அவங்க தாராளமாக அவங்க எழுதலாம்.
ஓகே.